வணக்கம் சார்.
வணக்கம்.
பணம் ஈர்க்கிறதுக்கான ஒரு சிறப்பு பரிகாரம் இருந்தா சொல்லுங்களேன்.
நிச்சயமாக இருக்குது. இப்போது நம்ம பணம் வச்சிட்டு இருக்கவங்க, பணத்திலே தொடர்ந்து வெற்றி அடைகிறவங்களாம் நம்ம ரொம்ப அதிகமாக வாட்ச் பண்ணி அவங்க கூட பயணிச்சதில் நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயம் என்னென்னா, முதல்ல பணம் எண்ணும் பொழுது கையை எவ்வளோ சுத்தமாக இருக்குன்ற ஒரு விஷயத்தை பார்க்கணும். ரெண்டாவது, இந்த எச்சில் தொட்டு பணம் என்பது, பணத்தை தூக்கி அடிப்பது, பணம் யாருன்னா கொடுத்தாங்கன்னா ஐயோ அதெல்லாம் வேணாங்க, எனக்கு போதுங்க, உங்களுக்கு ஹெல்ப் பண்ண தான் வந்தேன், இந்த மாதிரி வருகின்ற மகாலட்சுமி தடுப்பது. ரெண்டாவது, பண விஷயத்தில் ஆணவமாக பேசுவது. நான்லாம் நினச்சா என்ன வேணாலும் செய்வேன், இந்த மாதிரி பேசுகிறவங்க எவ்வளோ பேர் அட்ரஸ் இல்லாத போனதை நம்ம பார்த்துருக்கோம். ஆணவமாக பேசுவது, பணத்தை அனாவசியமாக துச்சமாக நினைப்பது, இதெல்லாமே பண இழப்புக்கு உண்டான ஒரு விஷயம் ஒன்று பார்க்கணும். ரெண்டாவது, எப்பொழுதுமே வீட்டில் பணம் இருந்துக்கிட்டே இருக்கணும். இதுதான் எல்லாருடைய ஆசையும், எல்லாருடைய கனவும் இதுதான். பணம் இருந்துக்கிட்டே இருக்கணும், பணம் இருந்துக்கிட்டே இருக்கணும், பணம் இருந்துக்கிட்டே இருக்கணும். இதுக்கு என்ன பண்ணணும்? முதல்ல யாரெல்லாம் ஆரோக்கியமாக இருக்கிறீர்களோ அவர்களுக்கெல்லாம் விரயமாகாது என்பது ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கணும். நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க நீங்கள் ஆரோக்கியமாக தான் இருக்கீங்கன்னு, கிடையாது. ஆரோக்கியம் என்பது வேறு, சரிங்களா? இப்போது பணம் நல்லா வரணும்னா 100% பியூர் வெஜிடேரியனாக மாறணும். இப்போது நிறைய பேர் கேட்பாங்க, அப்போ சேலம் ஆர்ஆர் பிரியாணி கடை ஓனர் என்ன ஏழையா? இல்லை வந்து திண்டுக்கல் வேணு பிரியாணி என்ன யா மொய்தீன் அவர் என்ன ஏழையா? அவங்களாம் நான்வெஜ்ஜை பிஸ்னஸாகவே பண்ணுறாங்களே அப்படின்னு ஒரு கேள்வி வரும். நான் என்ன சொல்கிறேன், விவாதம்னு வந்துட்டால் விவாதத்துக்கு என்றைக்குமே முடிவே இல்லை. நான் சொல்லக்கூடிய கருத்தில் இருக்கக்கூடிய ஆழமான, அகலமான இல்லை, ஆழமான கருத்தை பார்க்கணும். இவங்களுடைய லைஃபோடைய ஹிஸ்ட்ரி உங்களுக்கு தெரியுமா? நல்லா யோசிச்சு பார்க்கணும். இந்த உலகத்தில் மிகப்பெரிய வெற்றி அடைந்தவர்கள் அனைவருமே ஒரு இழப்புக்கு பிறகுதான் வெற்றி அடைந்திருக்காங்க. செக் பண்ணி பார்த்துங்க. ரத்தன் டாட்டாக்கு கல்யாணம் ஆச்சான்னு பாருங்கள். அப்துல் கலாம் எடுத்துக்கோங்க. நீங்கள் யாரை வேணாலும் எடுத்துக்கங்க. ஏதோ ஒரு விஷயத்தை இழந்திருப்பாங்க வாழ்க்கையில், பெறக்கூடிய ஒரு விஷயத்தை, மிகப்பெரிய விஷயத்தை இழந்திருப்பாங்க. ஆனால் அவங்க பேர் உலகம் பரவி இருக்கும். இப்போது சேலம் ஆர்ஆர் பிரியாணி அவங்க பையன் வந்து ஆக்சிடென்ட்டில் இறந்துட்டார். எத்தனை பேருக்கு தெரியும்? அவர் பிரியாணி கடை வைத்திருந்ததால் ஆக்சிடென்ட்டில் இறந்துட்டாருன்னு நான் சொல்ல வரவில்லை. எப்பொழுதுமே ஒரு உயிரை பலியிடுவது, அந்த உயிரை பலியிட்டு யாரெல்லாம், இப்போ வள்ளலார் சொல்கிறார், என்ன சொல்கிறாரு? கடை விரித்தேன் கொள்வார் இல்லை. நான் கடை போட்டேன், வந்து வாங்குறதுக்கு பொருள் வாங்குறதுக்கு ஆள் இல்லை நான் சொல்கிறாரு. அப்படி சொல்லலை. அவர் சொல்ல ஒரு கருத்து என்ன? எவ்வளோ விஷயத்த நான் சொல்லி வச்சுருக்கேன் மக்களுக்கு, இது எடுத்துக்கிறதுக்கு ஆள் இல்லைன்னு சொல்கிறார். இன்றைக்கி எத்தனை பேர் வள்ளலாரை பற்றி நம்ம படிச்சிருக்கோம்? கடை விரித்தேன் கொள்வார் இல்லைன்னு கவலைப்படுறார். எவ்வளோ வாழக்கூடிய ஒரு மனிதன் அட்டகாசமாக வாழறதுக்கு எல்லா வழியும் சொல்லிட்டு போயிட்டார். நம்ம படிக்கலை, நம்ம யூடியூப் நோண்டுறது, டிவி நோண்டுறது. இதுலேயும் ஒருத்தர் கமெண்ட் பண்ணுவீங்க வந்து, சார் நான் யூடியூப் பார்க்குறதுனால தானே உங்கள் வீடியோ வருதுன்னுவீங்க. எப்பவுமே ஒரு விஷயத்தில் ஜெயிக்கணும்னா முதல்ல விவாதம் பண்ணக்கூடாது. அதே வள்ளலார் என்ன சொல்கிறாரு?
வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன். பயிர் வச்சேன் வாடி போச்சு நான் சொல்கிறார். இல்லை, மனுஷன் பிறந்து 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 துன்பத்தை அனுபவித்து செத்து மடியிறான். அதை நினச்சி சொல்கிறார், வாடிய பயிரை, செத்து போன மனிதர்கள்லாம் பார்த்து வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன்றார். அப்போது இங்கே பியூர் வெஜிடேரியனாக நீங்கள் மாறும்போது என்ன நடக்குதுன்னா, உங்களால் ஒரு உயிர் துன்பப்படுவதில்லை. இந்த வீட்டில் செல்வம் இருக்குங்க. நான் வந்து கிட்டத்தட்ட எவ்வளோ ஊர் சுற்றிருக்கேன், எவ்வளோ பேர்களை சந்திச்சிருக்கேன், எவ்வளோ நபர்களை. நான் பேசினாலே ஜோதிடம் வாஸ்து ரீதியாக தான் ஒருத்தர்கிட்ட பேசுவேன். என் வேலையாக தான். ஜென்ரலாக ஒரு பஸ்ஸில் போய் உட்காடுறேன், பக்கத்தில் இருக்கிறவர்கிட்ட 5 நிமிஷம் பேசினா அவங்க வீட்டில் இருக்கிறவங்க மொத்த பேருடைய ஜாதக ஹிஸ்ட்ரியும் எடுத்துருவேன். ஏன்னா நம்மளுக்கு வேலையே அதுதான். ஒரு உயிரை பலியிடுவது மிகப்பெரிய தவறு. எப்பொழுது பியூர் வெஜிடேரியனாக மாறுறீங்களோ அப்பொழுதெல்லாம் நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் பணத்தட்டுப்பாடு உங்களை விட்டு விலகும். ஒரு உயிரை பலியிடுவது, நான் பலியிடுறேன் அப்படின்னா என்ன ஆகும்? அப்போ நான்வெஜ் சாப்பிட்றவங்க எல்லாருமே ஏழையாக நீங்கள் கேட்காதீங்க, அவங்களுக்கு பின்னாடி மிகப்பெரிய இழப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். நான் சொல்லப்போனால் லிஸ்ட்டு சொல்லிக்கிட்டே இருக்கலாம் தமிழ்நாட்டில். ஸோ நீங்கள் அதிலிருந்து வரணும், அதிலிருந்து வெளியே வரணும். அதாவது நல்லா ஒரு விஷயத்தை நீங்கள் உற்று நோக்கி பாருங்கள். ஒரு வீட்டில் ஒருத்தவங்க நான்வெஜ்ஜை விட மாட்டேன்ட்டாங்க, நடந்த உண்மை. நான் வந்து என்ன சொல்கிறேன், இல்லைங்க விட்டுணுன்றேன், விடலை. அப்போ நான் சொல்கிறேன், உங்கள் வீட்டில் உங்கள் குழந்தைக்கு ஒரு சின்ன கீறல் இருந்தால் நீங்கள் ரொம்ப பதபதிச்சு போகிறீங்க. ஒரு ஆடுக்கோ கோழிக்கோ மாடுக்கோ அந்த உணர்வு இருக்கும், அது வெளிப்படுத்த தெரியாது, அவ்வளோதான். ஒரு கோழியை வந்து ஒரு கோழி இன்னொரு கோழி முன்னாடி அடித்து சாப்பிடும்போது அதுக்கு பயமும் உணர்வும் கலக்கமும் இருக்கும். ஆனால் அதுக்கு வெளிப்படுத்த தெரியாது. நாளைக்கு உங்கள் பையனுக்கு சின்னதாக கீழே விழுந்து ஒரு சின்னதாக ஒரு காயம் ஏற்பட்டாதாங்க அந்த உணர்வு தான் உங்களுக்கு புரிய வைக்கணும். அது நான் சொன்னதால நடந்தது அப்படின்லாம் நான் சொல்ல வரல. எதிர்பார்க்காத விதமாக ஒரு வாரம் கழித்து அந்த பையன் மாடிப்படி ஏறும்போது ஸ்கிப்பாக என்ன பண்ணுறான்னா, முட்டி போய் அந்த மாடியில் வந்து அது வந்து நம்ம சிமெண்ட்டை போட்டு கலவை போட்டு பூசின மாடிப்படி, டைல்ஸோ கிரானைட்டோ இல்லை, மாடியில் முட்டிப்படி தேய்ச்சிக்கிச்சு. முட்டி தேய்ச்சி ரத்தம் லைட்டாக. அவங்க அம்மா பதபதிச்சு போயிட்டாங்க. திடீர்னு அன்றைக்கி நைட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் ஸ்டிச்சிங்லாம் கிடையாது, சும்மா வந்து திஞ்சரை வச்சு தேய்ச்சிருக்காங்க. அப்போ அவங்க அம்மா அன்னையிலேருந்து நான்வெஜ் விட்டுருக்காங்க. ஏன் கேட்டேன்னா, என் ஈரக்குலையே நடுங்கிருச்சு தம்பி, பையன் என்ன ஆச்சோ ஏதோ ஆச்சோன்னு. நல்ல வேளை அவன் முகத்தில் அடித்து பல்லு உதடெல்லாம் இதாக இருந்தால் என்ன இருக்கும். அப்போ நீங்கள் சொன்னது எனக்கு ஞாபகம் வந்தது, அந்த நான்வெஜ்ஜை விட்டுட்டேன் நான். இதுக்கு பின்னாடி என்ன இருக்குது அப்படின்னா, நான்வெஜ் விட்ட பிறகு என்ன ஆச்சு அப்படின்னா, அவங்க வீட்டுக்காரு எவ்வளோ சேலரி வாங்குறேன்னு சொல்லவே மாட்டார் அவங்க ஒய்ஃப் கிட்ட. இன்றைக்கி நிறைய வீட்டு ஃபேமிலியில் அந்த பிரச்சனை இருக்கும்.
இன்றைக்கி அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய இன்கம் எல்லாம் அவங்க தான் பார்த்துக்கிறாங்க. இது எங்கேருந்து நடக்குது அப்படின்னா, நான்வெஜ்ஜை தயவு செஞ்சு விட்டணும். சார் நான் விருச்சிக ராசி சாப்பிட்லாமா, மீன ராசி சாப்பிட்லாமா, இப்படி கேட்கவே கேட்காதீங்க. உயிரை பலியிட்டால் பலி பலி தான். வியாழக்கிழமை சாப்பிட மாட்டேன் சார், சாய்பாபாக்காக இருக்கேன். நான் சனிக்கிழமை சாப்பிட மாட்டேன், பெருமாளுக்காக இருக்கேன். ஞாயிற்றுக்கிழமை சாப்பிட்லாமான்னா, ஒரு உயிரை பலியிட்டால் என்றைக்கு பலியிட்டாலும் பலி பலி தான். இப்போ நான் வியாழக்கிழமை வந்து உங்களை பலாருன்னு அடிக்கிறேன், வலிக்குமா வலிக்காதா? வலிக்கும். இப்போ ஞாயிற்றுக்கிழமை வச்சா வலிக்காதா? வலிக்கும். இப்போ ஒரு உயிரை பலியிடுவது, பலியிட்டால் அந்த பலிக்குண்டான துன்பம் ஒரு மனிதன் எப்படி அனுபவிப்பானா, இப்போ ஒரு உயிரை நீங்கள் அறக்கிறீங்க, வெட்டுறீங்க, அது துடிக்குது இல்லையா, அந்த துடிப்புக்கு இணையாக ஒரு மனிதனுக்கு கடனை ஏற்படுத்தி அவனுக்கு அந்த கடன் மூலிமா வரக்கூடிய ப்ரெஷரால் அவன் துடிப்பான் அப்படின்றது தான் உண்மையான விஷயம். இப்போ நீங்கள் யாருன்னா விட்டுருங்க, நான்வெஜ் இன்னிலேருந்து விட்டுருங்க, 3 மாதம் 6 மாதம் நான் தரேன். உங்கள் கடனில் குறையலை அப்படின்னா அதுக்கு நான் முழுக்க முழுக்க நான் பொறுப்பேற்றுக்கிறேன், ரெஸ்பான்சிபிலிட்டி 100% நான் ஏற்றுக்கிறேன். இந்த வீடியோ டாக்குமெண்ட்ரியாக இருக்க போது நான் எதுக்கும் பயந்தவன் அல்ல. ஏன் நான் சொல்லக்கூடிய ஒரு ஒரு விஷயமும் ப்ராக்டிக்கலாக. இப்போது நான் பிஸ்னஸ் பண்ணோம், மார்க்கெட்டிங் பண்ணோம், உங்களை வச்சு நான் வியாபாரம் ஆக்கணுன்னா தான் நான் பை பண்ணணும் கிடையாது. நான் இப்படி தான், என் கை பாருங்கள் ஓப்பனாக தான் இருக்கும், என்றைக்குமே சுத்தமாக தான் இருக்கும். நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் கடனில் இருந்து மீள்வதற்கு ஒரு விஷயம் சொல்லிட்டேன். இப்போது ஒரு உயிரை பலியிட்டால் என்ன மாதிரியான விஷயம் ஏற்படும்னு சொல்லிட்டேன். ஒரு உயிரை பலியிடுவதை நிறுத்தினால் என்ன மாதிரியான விஷயம் உங்களுக்கு நடக்கும்னு சொல்லிட்டேன். நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டியது உங்களுக்கு கையில் தான் இருக்கிறது. ஒரு மனிதனுடைய தலைவிதி தலையில் இல்லை, கையில் தான் இருக்குது. ஸோ அதை நீங்கள் புரிந்து உங்கள் வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தணும்.
அருமையான தகவல் சார், நன்றிகள்.
நன்றிங்கம்மா.